உலகம் முழுவதும் உள்ள விளையாட்டு வீரர்களுக்கும் விளையாட்டை ஆதரிப்பவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்துகிறாங்க, விளையாட்டை வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறதே இல்லை. அது வந்து என் மனசில் ரொம்ப நாளாக அது ஒரு மிகப்பெரிய காயமாக இருந்தது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடுகள்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் பதக்க பட்டியலில் டாப்பில் இருக்காங்க. உலகத்திலே நம்பர் ஒன் மக்கள் தொகை கொண்ட நம்ம நாடு பார்த்தீங்கன்னா முதல் நூறு இடத்துக்குள்ளே ஏன் ஒரு பதக்கமாவது வாங்காதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தோடு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த டிவி நிகழ்ச்சியில் நம்ம இந்தியா பதக்கம் வாங்குச்சா இல்லையான்ற மட்டும் தான் பார்க்கணுமே தவிர நம்ம வீட்டு பசங்களை விளையாட ஆரம்பித்து அவங்க பதக்கம் வாங்கணுங்கிற எண்ணம் நமக்கு கொஞ்சம் கூட இல்லை. அதுக்கு காரணம் கேட்டால் விளையாட போனால் படிப்பு கெட்டு போயிடும், விளையாட போனால் கெட்ட சகவாசம் வந்துடும், விளையாட போனால் அவனோட வாழ்க்கை ஸ்பாயில் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கருத்து தான் இருக்கே தவிர விளையாட்டுலையும் சாதிக்கலாம். படிப்பில் மார்க்கு குறைஞ்சாலும் விளையாட்டுத்துறையில் சாதிச்சா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் காலேஜ் சீட்டு கிடைக்கும், ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு மைண்டில் ஏற்றுக்கிறதே கிடையாது. மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா, மாணவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லையா, கற்றுக் கொடுக்குற ஆசிரியர்களுக்கு இல்லையா, இல்லை அரசாங்கத்துக்கு இல்லையான்றது நமக்கு அது கரெக்டாக சொல்ல முடியல. ஏன்னா எல்லார் பக்கமும் தப்பு இருக்குது. என்னுடைய ஆதங்கம் என்னென்னா படிப்புக்கு கொடுக்கக்கூடிய அதே அளவு முக்கியத்துவம் விளையாட்டுக்கும் கொடுக்கணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல துறையில் இருக்கிறவங்க, பல துறையை சேர்ந்தவங்களும் இன்றைக்கி இந்த விளையாட்டு நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க அடி மனசில் இருக்கக்கூடிய விளையாட்டு மீதான காதல். உலகத்தில் இருக்கிற அனைத்து மனிதனுக்கும் வாழ்க்கையில காதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இல்லாமல் இருக்காது. ஆணுக்கு பெண் மீதோ பெண்ணுக்கு ஆண் மீதோ அது மட்டும் காதல் கிடையாது. படிக்கக்கூடிய மாணவன் படிப்பு மேலே வைக்கிறதும் காதல் தான். ஒரு விளையாட்டு வீரன் விளையாட்டு மேலே வைக்கிறதும் காதல் தான். இராணுவத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் பார்த்தா தன்னோட உயிரை துச்சமாக நினச்சி நாட்டுக்காக போடுறாங்க, அவங்களுக்கு இராணுவத்தின் மீது காதல். எல்லாருக்கும் ஒரு காதல் இருக்கு. என்னுடைய மிகப்பெரிய காதல் விளையாட்டு, விளையாட்டோட கூடிய சமூக சேவை. இன்னைக்கு நம்ம சிட்லப்பாக்கம் ரைசிங் டீமை கூப்பிட்டுருக்கோன்னா அதுக்கான விளையாட்டுக்கு அவங்க சம்மந்தம் இருக்கா இல்லையான்றது அடுத்த விஷயம். ஆனால் அவங்கள மாதிரி உள்ளவங்களை நம்ம உள்ளே கொண்டு வந்து விளையாட்டில் சேர்க்கும் போது இருக்கக்கூடிய மாணவர்களும் நூற்றில் பத்து பேராவது சமூக சிந்தனையோட மரம் நடுதல், ஏரி குளங்களை தூர்வாறுதல், இதை மாதிரி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதுக்கு கா உதாரணம் நானே தான். நான் பார்த்தீங்கன்னா பள்ளியிலேருந்து கல்லூரியிலேருந்து சமூக சேவையில் நிறைய ஈடுபட்டிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் எல்லாருமே வந்து பூங்காவை, கோயிலை, இதை மாதிரி இடத்த வந்து சுத்தம் செய்து அதை சிறப்பாக காட்டணும்னு நினைப்பாங்க. ஆனால் நாங்கள் ஒரு புதுவாக முயற்சியாக சுடுகாட்டுக்கு போய் அதை சுத்தம் செய்து அங்கே மரங்கள் நட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆமாம், டாக்டர் சார் கூட பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம கூப்பிட்டப்போ பார்த்தீங்கன்னா என்ன நிகழ்ச்சின்னு கேட்டாங்க. விளையாட்டு போட்டின்னு சொன்னோம். எத்தனை மணிக்கு வரணும்னாங்க. மூணு மணிக்கு ஆரம்பித்து ஆறு மணிக்கு முடியும் சார், நீங்கள் ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்கு வந்தால் போதும்னா நாலரை மணிக்கே வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளவோ பேஷண்ட் இருப்பாங்க, எவ்வளவோ ஒர்க் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம விளையாட்டு போட்டின்னு, ஏன்னா விளையாட்டு தான் ஒரு மனிதருக்கு மிகப்பெரிய ஆரோக்கியம். வியாதி வந்ததுக்கப்புறம் மறந்து சாப்பிட்றத விட நம்ம ரெகுலராக விளையாண்டோம்னா அதுவே நமக்கு வந்து வியாதி வராமல் தடுக்குன்ற கான்செப்டில் ஐயா வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஹாஸ்பிட்டல் சார்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ஆரம்பித்து விளையாட்டு தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா சில உடற்பயிற்சிகள்லாம் அவங்க செஞ்சாங்க.
அதே மாதிரி நம்மளுடைய இந்தியாவுடைய மிகப்பெரிய வருமானங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா மென்பொருள் ஏற்றுமதி. எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி எல்லாருமே படிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும் அப்படின்ற கனவோட லட்சியத்தோட தான் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்ட்வேர் துறையை சேர்ந்த டிசிஎஸ் மேனேஜர் ஆ ஆ சாரி அவங்களே வர சொல்லியிருக்கோம். அதே மாதிரி விளையாட்டு மேலே ஆர்வம் உள்ள நம்ம இந்த அரங்கத்துடைய உரிமையாளர், உரிமையாளரோட தந்தை பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர். இது மாதிரி எல்லாருமே வந்து விளையாட்டு மேலே ஆர்வம் உள்ளவங்க. ஆனால் எல்லாமே வேற வேறு துறையை சேர்ந்தவங்க. இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்து பெற்றோர்கள், ஆசிரியர்கள், அரசாங்கம் எல்லாருமே மாணவர்களுக்கு படிப்போட கூடிய விளையாட்டு ஊக்குவிக்கணும். அரசாங்கத்தில் படித்தாலும் வேலை கிடைக்குங்கிறத எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க. விளையாண்டாலும் வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதை மாதிரி நிறையா நிகழ்ச்சிகளில் இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க, விளையாடுறாங்க, ஒரு டைம் பாஸாக போயிடுறாங்க. யாருமே இதை வந்து லைஃப் கேரியராக எடுத்துக்கிறதில்ல. அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ இளம் விளையாட்டு வீரர்கள் திறமையான இருந்தாலும் பெரிய பெரிய போட்டிகளில் போய் பெரிய பெரிய பரிசை வாங்குறதில்ல. ஏன்னா கலந்துக்கிறதே அவங்க இல்லை. லோக்கலில் நம்ம விளையாடுறோம், ஜெயிக்கிறோம், முடிஞ்சது. நம்ம ஒரு உலக கோப்பைக்கு போகணும், ஒரு ஆசிய கோப்பைக்கு போகணும், ஒரு காமன்வெல்த்துக்கு போகணும், ஒரு ஒலிம்பிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வம்லாம் இல்லை. ஏதோ நம்ம ஊரில் நடக்கிற போட்டியில் கலந்துக்கிறோம், விளையாடுறோம், வெற்றி பெறுறோம், பரிசு வாங்குறோம், அதோட முடிச்சிடுறாங்க. திறமையை லோக்கல்லே வச்சுக்காதீங்க, உலக அளவில் கொண்டு போங்க. இங்கே ஜெயிக்கிறது நாங்கள் கொடுக்குற கப்போட ஒலிம்பிக் கப்புக்கு தான் வேல்யூ அதிகம். இது உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு கொடுக்கக்கூடிய கப்பு தானே தவிர இது உங்களுக்கான அடையாளம், அங்கீகாரம் கிடையாது. நீங்கள் உலக அளவில் போய் ஜெயிச்சிங்கன்னா தான் அவங்க கொடுக்குற கப்புக்கு, அங்கே கொடுக்குற பதக்கத்துக்கு தான் உங்களுக்கு உண்மையான அங்கீகாரம், உண்மையான மரியாதை. இங்கே விளையாண்ட எல்லா வீரர்களும் எதிர்காலத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு தமிழ்நாடு அணியிலையாவது இடம் பெறணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தொடக்கம் இந்த விளையாட்டு போட்டியை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் உங்களுடைய மக்கள், மாணவர்கள், அரசாங்கம், இங்கே வந்திருக்க விருந்தினர்களை போல விளையாட்டு மூலம் ஆர்வம் உள்ளவர்கள் எனக்கு கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பை வச்சு இன்னமும் பெரிய லெவலில் பிரம்மாண்டமாக செய்யணும்னு மிகப்பெரிய ஆவலோட காத்திருக்கேன். உங்கள் அனைவரோட ஆதரவுக்கும் நன்றி, வணக்கம்.
நானும் சிட்லப்பாக்கம் ரைசிங் டீம்லேருந்து வரேன். இந்த நல்ல நிகழ்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப அற்பு அற்புதமாக இவங்க பண்ணியிருக்காங்க. முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா உடல் எப்படி நம்ம டெய்லி நம்ம பயங்கரமாக ஏதோ ஒரு ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸோடு தான் இப்போ இருக்க லைஃப் போயின்னு இருக்குது. அதை வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இது கண்டிப்பாக பார்க்குறோம். ஏன்னா நானும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு டூ ஹவர்ஸ் இது விளையாடுவேன். விளையாடும் போது எவ்வளோ பிரச்சனையாக இருந்ததுனாலும் சரி, அந்த பிரச்சனையை ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த இந்த பேட்மிண்டன் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ முக்கியமாக ஒரு அங்கமாக இருக்குது. ஸோ இது ஆர்கனைஸ் பண்ண ரெண்டு பேருக்கும் மிக்க நன்றி. Thank you.
ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க.
இவங்க பார்க்க போறாங்க.
அவருக்கும் போட்டுக்கிட்டேன்.
அதுல ஒரு நாலு டீம் வந்து
நமக்கே எழுநூத்தம்பது ரூபா தான்டா. ஆயிரம்.
ஒன்பதாவதுலேருந்து பதினாறாவது வரைக்கும்
கொஞ்சம் மூக்கு மட்டும் காட்டுமா?
அவன் சகலபாணி அஞ்சாயிரம் ரூபா.
அதெல்லாம் மரியாதை.
பேசி
கொடுத்துருக்கேன்டா.
எனக்கே புரியணும். என்ன பண்ண தண்ணி ஊற்றி தண்ணி பக்கத்துல இருக்கிறாங்க. மட்டும் இந்த பொண்ணு தான் எடுத்துட்டு வந்துட்டாங்க பாரு. சீலா சீலா ரொம்ப அழகா இருக்கு. ஆரம்பத்துல சவுண்ட் போட்டு அனுப்புறதுக்காக சேவ் பண்ணப்போ ட்ரூ காலர் ஒரே டைம்ல கால் பண்ணுவாங்கடா ரெண்டு பேரும். எனக்கு பயமா இருக்கும். அப்படியே நெட்டு கட் ஆகும். நெட்டு கட் ஆகும். ஃபோன் வந்துச்சுன்னு கூட சொல்ல, ஃபோன் ஃப்ரெண்டுங்க பண்ணாங்க, குரூப்ல இருக்கேன் என்ன சொல்லுவேன்.